பிப்ரவரி மாதத்திலேயே எச்சரிக்கை கொடுத்திருந்தோங்க. ஒரு மோசமான ஒரு வெயில் பொறுத்தவரை மே மாதத்துல பதிவாக வெயில்லாம் மார்ச் மாதத்திலே பதிவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பொதுவாக பிப்ரவரி மாதத்துல 33 டிகிரி செல்சியஸ் 34 டிகிரி செல்சியஸ் பதிவாக வேண்டிய இடத்துல 37 மற்றும் 38 டிகிரி செல்சியஸ் வரும்போதே சொல்லியிருந்தோம் மார்ச் மாதத்துல 40 டிகிரி செல்சியஸ் பதிவாகும் அப்படின்னு. இப்போ வரப்போகுதுங்க. அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள்ல வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வீச போகிறது. ஒரு அக்னி நட்சத்திரத்துல தான் நமக்கு வந்து ஒரு வெப்ப அலை வீசும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இப்போ இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் போன வருஷத்தை விட அதிகமா இருக்கும்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். அதே எச்சரிக்கை தற்பொழுதும் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள்ல இந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மிக தீவிரமாக இருக்கும். இப்போதான் கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம மழை பத்தி நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம். ராமநாதபுரம் மாவட்டத்துல 9 சென்டிமீட்டர் மழை கூட வந்திருக்குங்க. அதிகபட்சமா ராமநாதபுரம் மாவட்டத்துல தமிழ்நாட்டுல மழை பதிவாகி இருக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை நிறைய மாவட்டத்துல மழை பொழிவுகள், சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழையும் பதிவானதெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் மார்ச் 2ஆம் தேதியோட நேத்தோட எல்லாமே முடிவுக்கு வந்தாச்சு. இன்னிலிருந்து மழை வருமான்னு கேட்டா பெரும்பாலும் இருக்காது. வேணா சில பகுதிகளில் லேசான மழைக்கு வேணா வாய்ப்பு இருக்கலாம். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியோ இல்ல டெல்டா மாவட்டத்திலே ஏதாச்சும் சில இடங்கள்ல மேகமூட்டமாகவும் சாரல் மழை இருக்கலாமே தவிர இன்னையிலிருந்தே வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்க போகுது. அடையாம்பா ஏற்கனவே வெயில் கொளுத்திட்டு தானே இருக்கு, இதுல என்ன இன்னும் வெயில் அதிகமாக வேண்டியது இருக்குன்னு கேக்குறீங்களா? அதுதாங்க பிரச்சனையே. ஏன்னா இது வரைக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் 36 டிகிரி செல்சியஸ் 37 தான் அதிகபட்சமா இருந்துச்சு. ஆனா இப்ப வரப்போற நாட்கள்ல கடலோர மாவட்டத்தில் 40 டிகிரி செல்சியஸ் பதிவாக போகுது. அதுல எந்தெந்த மாவட்டங்கள் சிக்கி இருக்கு அப்படிங்கிறத இப்போ தெளிவா பாத்துடலாங்க. நீங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க. சீக்கிரமா நம்ம ஒரு ரெயின்ஃபால் டேட்டையும் உங்களுக்கு நம்ம அனௌன்ஸ்மெண்ட்டோட பண்ண போறோம். இப்போதைக்கு வெயிலுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த மாவட்டங்கள் அதிகமாக பாதிக்கப்படும், வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஒரு 5 மாவட்டங்கள் ஆபத்தான நிலைமையில இருக்கு. மழைனால இல்ல, வெயில்னால ரொம்ப ஒரு ஆபத்தான நிலைமையில இப்போ காத்துக்கிட்டு இருக்கு. அது எந்தெந்த மாவட்டங்களுங்கிறதையும் இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரமா கோடை மழையும் பின்னாடி நமக்கு தயாராகிட்டு இருக்கு. வலுவான கோடை மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு காத்திருக்கு. அந்த கோடை மழையும் எப்போ அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் கடுமையான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாக போகுது. மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக இருக்கும். மார்ச் 4, 5, 6, 7 இந்த 4 நாட்களும் வெயிலுடைய தாக்கம் படிப்படியாக அதிகரித்து 38 டிகிரி செல்சியஸ் முதல் 40 டிகிரி செல்சியஸ்க்கு கிட்டத்தட்ட பதிவாக போகுது. இனி தமிழகத்தில் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இல்லை.
எக்காரணத்தை கொண்டும் எந்த பகுதிகளுக்கும் இனிமே, அதாவது இன்று முதல் உங்களுக்கு மிக கனமழையோ இல்லை அதி கனமழையோ இல்லை கனமழைக்கான வாய்ப்பு இன்றையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். பெரும்பாலும் இன்னைக்கே ஒரு லேசான மழை, மிதமான மழை பகுதியாக பதிவாகுமே தவிர இன்னும் நாளையிலிருந்துலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகலில் வெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்கக்கூடும். அதில் குறிப்பாக இனி தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக சொல்லிடுறோங்க. இந்த வெப்ப அலை வெப்ப அலைன்னு சொல்றாங்க அப்படின்னா என்னங்க நிறைய பேர் கேட்குறீங்க. வெப்ப அலை அப்படிங்கிறது வந்து ஒன்றும் இல்லைங்க. ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் தொடர்ந்து இயல்புக்கும் அதிகமான வெயில் பதிவாச்சு அப்படின்னா அதுதான் வெப்ப அலைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மார்ச் 6, 7 மற்றும் 8ஆம் தேதிகள் வரைக்கும் இருக்க போது 3 நாளுமே ஒரு மிக தீவிரமான வெப்ப அலை. அதாவது மார்ச் 4, 5 வரைக்கும் ஓரளவுக்கு வெயிலுடைய தாக்கம் கணிசமா அப்படியே அதிகரிச்சுட்டே வந்தாலும் அந்த மிக கொடுமையான வெயில் அப்படிங்கிறது வந்து மார்ச் 6 மற்றும் 7, 8ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறது. அப்படி எந்த மாவட்டம் முதல்ல நம்ம தமிழ்நாட்டுல பாதிக்கப்பட போது, வேலூரா இல்ல திருவண்ணாமலையா சேலமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இங்கதாங்க ஒரு ட்விஸ்டே இருக்கு. சேலமோ வேலூரோ திருவண்ணாமலை கிடையாது. நம்ம KTCC Chennai, Tiruvallur, Kanchipuram, செங்கல்பட்டுல 40 டிகிரி செல்சியஸ் 39 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாக போகிறது. ஒரு உச்சகட்ட வெப்பநிலை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். குறிப்பாக KTCC என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் சென்னையில் அதிக வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்கு மார்ச் 6, 7, 8ல. இங்க தாங்க நமக்கு வந்து எச்சரிக்கையே கொடுத்திருக்கிறோம். எல்லாருமே வெயில் அப்படின்னு சொன்னோன்னே வேலூரை தான் முதல்ல பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் திருவண்ணாமலையை பார்ப்பாங்க, அதை விட்டா சேலம், நாமக்கல், கரூர்னு இந்த மாவட்டத்தை தான் முதல்ல பார்ப்பாங்க வெயிலுடைய தாக்கம் அதிகம்னு சொன்னா. ஆனா இப்போ நம்ம வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது வேலூருக்கோ திருவண்ணாமலைக்கோ இல்லைங்க, KTCCயில் ஆபத்துகள் காத்திருக்கிறது. அதுக்கப்புறம் இருக்கு, அதுக்கடுத்து வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் போன்ற பல மாவட்டங்கள் வந்து சிக்கும். முதற்கட்டமாக காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டில் தான் இந்த ஒரு கொடூரமான வெயில் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்கள்ல காத்திருக்கிறது. அதனால உங்களுக்கு என்ன எச்சரிக்கை அப்படின்னா, பொதுமக்கள் பொறுத்த வரைக்கும் நண்பகல் 12 மணி முதல் 3 மணி வரைக்கும், அதாவது அந்த மதிய நேரங்கள் தயவு செய்து வெளியே போயிடாதீங்க. ஏன்னா கடுமையான அனல் காற்று வீசும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. பகல் நேரங்கள்ல கூடுமான வரைக்கும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. அத்தியாவசியத்திற்கு மட்டும் நீங்க வந்து வெளியே போனா போதும். அதே போல நிறைய தண்ணீர் வந்து பருகி கொள்ளுங்க. ஏன்னா இந்த கோடை காலங்கள்ல அதிக வெப்பம் ஏறும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு வறட்சி வந்து இருக்கும். உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. வெயிலுடைய தாக்கம் எப்பெல்லாம் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் கொடுத்திருக்கிறோம். பொதுவா வந்து வெள்ளப்பெருக்கு, வெள்ள அபாயம் அல்லது வந்து அதி கனமழை, அதீத கனமழைக்கு தான் எல்லாருமே அலர்ட்டா இருப்பாங்க. ஆனா வெயிலை பொறுத்த வரைக்கும் யாருமே கண்டுக்கிற மாட்டாங்க. ஆனா இந்த வெயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பா ஒரு கேர் எடுத்துதாங்க ஆகணும். ஏன்னா இந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மிக மோசமானதாக இருக்கும். நிறைய பேர் வந்து பல நோய்கள் வந்து வெயில்னால தான் நமக்கு வந்து அதிகமாக வருகிறத நம்ம பார்க்கிறோம். அதனால தொடர்ந்து இந்த கோடை காலங்களை சமாளிக்கிறதுக்கு முதல்ல நீங்க பெரும்பாலும் வெளியே செல்கிற தவிர்த்து கொண்டு அதிகமான தண்ணீர் பருகி தொடர்ந்து உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. அடுத்ததாக எத்தனை நாட்கள் இந்த வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீசும் அப்படின்னா மார்ச் 7, 8 தேதிகள் வரைக்கும் இந்த வெப்ப அலை தமிழ்நாட்டில் வீசும். அதுக்கு அடுத்து எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் குறையும். ஏன்னா இப்போ 38, 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் சொல்லியிருக்கோம் இல்லையா? அதுக்கப்புறம் மார்ச் 9ஆம் தேதி 10ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் குறைஞ்சி 36, 37 டிகிரி செல்சியஸ்ல வெப்பம் பதிவாகும். அதுக்கப்புறம் மார்ச் 15ஆம் தேதிக்கு மேல மீண்டும் ஒரு வெப்ப அலை இருக்கு. அதாவது இது போன்ற ஒரு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி உயர்ந்து கொஞ்சம் கீழே இறங்குகிறத நம்மளால பார்க்க முடியும். இன்னும் நமக்கு அக்னி நட்சத்திர காலகட்டங்கள்லாம் வரவே இல்லை. மே மாதத்துல அக்னி நட்சத்திரம்னு ஒன்று வருங்க. அப்போ மிக மோசமான ஒரு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும். நம்ம ஏற்கனவே பல நாளா சொல்லிட்டு இருக்கோம் 44 டிகிரி செல்சியஸ், அதாவது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. அது ஏப்ரல் மாதத்திலோ அல்லது மே மாதத்திலோ கண்டிப்பாக இருக்கும். இன்னும் வட இந்தியாவெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் 48 டிகிரி செல்சியஸ், 49 டிகிரி செல்சியஸ், அரை சதம் கூட நமக்கு வந்து வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். எங்கன்னா ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்கள் தொடர்ந்து இங்கெல்லாம் வந்து வெயிலுடைய வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது இந்த வருஷத்துல. என்னதான் நமக்கு வெப்ப அலை வீசினாலும் தென்மேற்கு பருவமழை கூடுதல் மழை கொடுக்க போகுதுங்கிறது சற்று ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். நமக்கு வந்து ஒரே ஒரு ஆறுதல் மழை மட்டும்தாங்க. என்னதான் வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமாக கொளுத்தினாலும் இந்த ஆறுதலான ஒரே விஷயம் அது மழை பொறுத்த வரைக்கும் தான். இந்த தென்மேற்கு பருவமழையானது மே மாதத்தில் தொடங்கும் என்ற எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஒரு மே 20க்கு அப்புறம் தென்மேற்கு பருவக்காற்று கொஞ்சம் படிப்படியாக அதிகரிக்கும். கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள்லாம் ஏப்ரல் இறுதியிலேயே கொஞ்சம் கொஞ்சமா மழை கொஞ்சம் அதிகமா வர ஆரம்பிச்சிடும். ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு அப்புறமே கர்நாடகா, கேரளாவில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கொன்றும் இங்கொன்றுமா நல்ல ஒரு மழை வர தொடங்கிரும். அப்புறம் மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல கேரளா, கர்நாடகாவில் மழை பெய்ய ஆரம்பிக்கும். அப்புறம் ஜூன் முதல் வாரங்களில் தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. இதற்கு இடைப்பட்ட அப்போ ஜூன் மாதம் தான் மழை வருமானம் அப்படி கிடையாது. இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வெப்பசலன இடிமழை, அதாவது திடீரென அந்த மேகக்கூட்டங்கள்லாம் அதிக வெப்பநிலை காரணமாக அது தொடர்ந்து வெப்பசலன இடிமழை நம்ம சொல்லுவோம். அந்த மழை பொழிவு சட்டென்று அவ்வப்போது நமக்கு வந்து ஒரு சில மாவட்டத்துல பதிவாகும். இப்போ உதாரணமாக இப்போ கடந்த நாட்கள்ல மார்ச் 1, 2 இப்போ பதிவாச்சு இல்லையா, நிறைய தென் மாவட்டங்கள்ல மழை பதிவாச்சு. 9 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர், நாகப்பட்டினத்துல, காரைக்கால் பகுதிகள் இங்கெல்லாம் 5 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர்ல மழை பதிவாச்சுங்க. சும்மா இல்லை. அது போல ஒரு மழை பொழிவு அந்த மார்ச் 15க்கு அப்புறம் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு நம்ம சொல்றோம். நீங்க மறக்காம ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய வெப்ப அலையிலிருந்து தயவு செய்து தப்பித்துக் கொள்ளுங்க நண்பர்களே. முன்னெச்சரிக்கை நம்ம கொடுத்துட்டே இருக்கோம், உஷாரா இருந்துக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.